Hey guys, welcome to our channel. ஈஸியான மீல்மேக்கர் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சூடான பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. ஒரு கிண்ணம் நிறைய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இப்போ பச்சை தண்ணியில் ஊற வச்ச மீல் மேக்கருக்குங்க குட்டி மீல் மேக்கர் எடுத்துருக்கேன். அதை நல்லா தண்ணி பிழிஞ்சிட்டு இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த டிஷ்ஷுக்கு மசாலா பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காயில் 2 தக்காளி, இஞ்சி, பூண்டு, சோம்பு இது எல்லாத்தையும் அரைச்சி நைஸாக அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்து இந்த மசாலாவோட கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணியையும் அதோட ஊற்றி மிக்சி ஜாரில் அலசி இதோட ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி போதும், எக்ஸ்ட்ரா வேணும்னா எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் சிம்மில் விட்டுட்டிங்கன்னா நல்லா மசாலாவாக சுருண்டு வந்துடுங்க. இதை நல்லா கொஞ்சம் டீப்பாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க, ரொம்ப ட்ரை பண்ண வேணாம். ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பரான பேச்சுலர் ரெசிபி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.